சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இரட்டை இலை சின்னம் விவகாரத்தில் இறுதி விசாரணையை தொடங்கிய தேர்தல் ஆணையம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக தீர்ப்பு வரும் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. எடப்பாடி அதிமுகவிலிருந்து ஓரம் கட்டப்படுவார் என்ற தகவலும் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. ஓபிஎஸ்ஸிற்கு சாதகமாக தேர்தல் ஆணையம் இறுதி தீர்ப்பை வெளியிட உள்ளது. தேர்தல் ஆணைய அதிகாரி தற்பொழுது கூறியுள்ளது என்னவென்றால், ஓபிஎஸ் மற்றும் 15 நபர்கள் இரட்டை இலை சின்னத்தை அதிமுகவின் சிவில் வழக்கு முடியும் வரை எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்தக்கூடாது, வருகின்ற சட்டசபை தேர்தலிலும் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது என்றும் ஓபிஎஸ் அவர்கள் உள்ளிட்ட 15 நபர்கள் தொடர்ந்த மனுக்கள் மீதான விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் அதில் கடந்த ஜனவரி மாதம் அனைத்து தரப்பினர்களும் தங்களது தரப்பு வாதத்தை தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் அளித்துவிட்டார்கள். இந்த நிலையில்தான் இறுதி விசாரணையை முடித்து விரைவில் இறுதி தீர்ப்பு வர உள்ளதாக நாம் ஏற்கனவே வீடியோ ஒன்றை பதிவு செய்திருந்தோம். தற்பொழுது நமக்கு கிடைக்கப்பெற்ற தகவல், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராகத்தான் இரட்டை இலை சின்னத்தின் வழக்கின் இறுதி தீர்ப்பு அமையும். ஏற்கனவே உயர்நீதிமன்றம் இந்த வழக்கானது தேர்தல் ஆணையம் என்ன கூறுகிறதோ அதை முழுமையாக நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்பதை தெரிவித்திருந்தது. தேர்தல் ஆணையம் தற்பொழுது ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராகவும் தீர்ப்பை வழங்க உள்ளதாகவும், இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒன்று ஓபிஎஸ்ஐ கட்சியில் இணைக்க வேண்டும், இல்லை என்றால் இரட்டை இலை சின்னத்தை ஓபிஎஸ்ஸிடம் விட்டு கொடுத்து அதிமுகவின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிசாமியை கட்சியிலிருந்து நீக்குவதற்கான முயற்சியிலும் ஈடுபடுவார்கள். இது இரண்டில் ஏதாவது ஒன்று நிச்சயம் நடக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓபிஎஸ் பாஜகவை பகைக்காமல் இருப்பதற்கு காரணம் இதுதான். ஏனென்றால் சிவில் வழக்கு இன்னும் 2 ஆண்டுகள் ஆனாலும் முடிவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. கிட்டத்தட்ட 24 வழக்குகள் அதிமுகவிலும் எடப்பாடி பழனிசாமியின் மீதும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஓபிஎஸ் அவர்கள் அந்த வழக்கை வாபஸ் பெற்றால் மட்டும்தான் அதிமுக முழு சுதந்திரத்துடன் அந்த இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த முடியும். இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்துவதற்கு ஓபிஎஸ் அவர்களது கையெழுத்து தேவை என்ற காரணத்தினால்தான் தற்பொழுது வரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல்முறையீடு செய்துள்ளார். ஆனாலும் இந்த மேல்முறையீடின் பொழுது உயர்நீதிமன்றமானது தேர்தல் ஆணையம் என்ன கூறுகிறதோ அதைத்தான் நாங்கள் கேட்க முடியும், நீங்கள் உங்களுக்குள்ளே சமாதானப்படுத்தி கொண்டால் இந்த பிரச்சனை வருவதற்கு எந்த ஒரு வாய்ப்புமே இல்லை. 3 முறை முதல்வராக இருந்தவரை எதற்காக கட்சியிலிருந்து நீக்கினீர்கள்? அப்படி அவர் என்ன துரோகம் செய்தார்? அதிமுகவின் நலனுக்காக அவர் 3 முறை முதல்வராக அதிமுகவின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களால் நியமனம் செய்யப்பட்டவரை ஒரே நொடியில் கட்சியிலிருந்து நீக்கியதற்கு காரணம் என்ன என்பதை நீதிபதியே கேட்டிருப்பது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.